காலைதோறும் புதியவை போதுமென்கிற மனதுடனே. ஜூன் இருபது. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். எபிரேயர் பதிமூன்று ஐந்து. ஒரு அரேபிய கதையில் ஒருவன் தனது பக்கத்து வீட்டுக்காரனிடம் ஒரு ஜாடியை கடனாக வாங்கினான். ஒரு வாரம் கழித்து அதை திரும்பி கொடுக்கும்போது வட்டியாக ஒரு அழகிய சிறிய ஜாடியையும் கொடுத்தான். இரவல் கொடுத்தவனுக்கு மிகவும் மகிழ்ச்சி. என் ஜாடி குட்டி போட்டு விட்டது என்று சொல்லி மகிழ்ந்தான். பத்து நாட்கள் சென்றன. பக்கத்து வீட்டுக்காரன் மீண்டும் வந்து அங்கிருந்த விலையுயர்ந்த பெரிய வெள்ளி ஜாடியை இரவல் கேட்டான். இதுவும் வட்டியாக குட்டி போடும் என்று நினைத்த வீட்டுக்காரன் மகிழ்ச்சியோடு வெள்ளி பாத்திரத்தை கடனாக கொடுத்தான். பல மாதங்கள் அந்த வெள்ளி பாத்திரம் திரும்பி வரவே இல்லை. எனவே தன் ஜாடியை கேட்க அதை வாங்கினவன் ஒப்பாரி வைத்து அழுதான். பின்பு சோகமாக சொன்னதாவது, உன் ஜாடி பிரசவத்தில் இறந்து போய்விட்டது, நான் என்ன செய்வேன் என்று புலம்பினான். ஜாடி குட்டி போடுவதை நம்பினவன் பிரசவத்தில் இறந்து விட்டதை நம்பித்தானே தீர வேண்டும். ஆம், அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, பணம் வட்டியாக குட்டி போடும். ஆனால் அந்த பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாகும் என்பதை மறவாதீர்கள். முடிவில் உன் ஆத்துமா இறந்து போகும். எங்கே நீ வட்டியும் மீட்டர் வட்டியுமாக சம்பாதித்தவைகள்? வேதம் கூறுகிறது, போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறு. இன்று இந்த மனது அநேகரிடம் காணப்படாமல் எல்லா தீமைகளுக்கும் வேறான பண ஆசை காணப்படுகிறது. இதுதான் ஒரு பேராசையாக மனிதனுக்கு காணப்பட்டு இறுதியில் அவனது ரட்சிப்பை இழந்து போக செய்கிறது. எனவேதான் பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாய் இருக்கும்படி கிறிஸ்து கூறுகிறார். காரணம், ஒருவனுக்கு எவ்வளவு ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் இல்லை. லூக்கா பனிரெண்டு பதினைந்து. இதனை ஒவ்வொருவரும் அறிந்திருந்தால் நலமாகும். தேவன் சொல்லுகிறார், வட்டிக்கு கொடாமலும் பொலிசை வாங்காமலும் உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான். எசேக்கியேல் பதினெட்டு எட்டு. தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் பதினைந்து ஐந்து. நாமும் பண ஆசை உள்ளவர்களாய் இராமல் நமக்குரியவைகள் போதுமென்று இருக்க கடவோம். பரிசுத்த பவுலார் தன் நிருபத்தில் இதை குறித்து இவ்விதமாக, ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒன்பது. ஜெபம். நாங்கள் ஐஸ்வர்யத்தின் மேல் மாத்திரம் நம்பிக்கை வைத்து தேவராஜ்யத்தை இழக்காமல் இருக்க உதவியருளும். ஆமேன்.